உங்க பேர் என்னது?
இஷா.
ஷா. எந்த ஊரு?
ஆலஞ்சி.
ஆலஞ்சி, கன்னியாகுமரி தான்.
ஆ.
ஓகே ஓகே ஒரு கேம். இந்த கேம் இந்த கேமுக்கு வந்து ரூல்ஸ், கேம்னாலே ரூல்ஸ் இருக்க தானே செய்யும்.
ம்.
இந்த கேம்ல பத்து செகண்ட்ல நீங்க பதில் சொல்லணும், அப்படிதான் சரியா?
ஈஸியாக கேளுங்க.
ஈஸி ஈஸியா கேட்கணுமா? சரி, இந்த கேமுக்கு நாங்க நூறுரூவா வந்து பெட் கட்டியிருக்கோம். ஸோ இதில் நீங்க பத்து செகண்ட் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த நூறுரூவாயை நான் உங்களுக்கு கண்டிப்பா தந்துடுவேன். சரியா? ஓகேயா? நீங்களே உங்க ஃபோன் எடுத்து டைமர் ஆன் பண்ணிக்கங்க. கொஸ்டின் சொல்றேன். பத்து செகண்ட் செட் பண்ணிட்டீங்களா? கொஸ்டின் சொல்லலாமா?
ம். ஆ, இதுதானே?
ஆ, அது அது
ம்.
அதாவது நயன்தாரா தெரியுமா?
ஆ.
நயன்தாரா.
ம்.
ஸோ நயன்தாரா பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
நல்ல ஆக்டர்.
ஆ, நல்ல ஆக்டர்.
ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஒரு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கு.
ஹஸ்பண்ட் இருக்கு.
ஆ, விக்னேஸ்வரன்.
அவங்க பேர் என்ன? விக்னேஷ் சிவன். ம்.
ஓகே. குழந்தைங்க பேர்?
நல்ல குழந்தைங்க பேரா?
ம்
ஏதோ உயிர் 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 உலகு. Lady super star.
ஆ, Lady super star முக்கியம்.
ம்.
வேற?
வேற அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க. இதுவே நமக்கு அதிகம்.
ஆமா.
கிளவி ஆயாச்சு. இதெல்லாம் சொன்னா வச்சுங்களேன் எங்க சேனல் போயிடும். சரி, ஓகே. நயன்தாரா நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்கல்ல?
ஆமா.
ம், ரெடியா வச்சுக்கோங்க.
ஆ, ஓகே. ம்.
ஓகே.
ம்.
நயன்தாரா நடிச்ச படங்கள்ல ஆ ஆ இந்த மாதிரி வரிசையில பெயர் கொண்ட படங்களுடைய பேர் வந்து ஒரு நாலு பேர். Time start now.
அறம், ஆதவன்.
எட்டு, ஏழு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒண்ணு. ஏன் டஃபா கேட்டோம்? இதுதான்.
ம்.
ஸோ இந்த கேம் நீங்க தோத்துட்டீங்க.
ஆமா.
ஸோ நீங்க வந்து செகண்ட் ஆப்ஷன் போறீங்களா, இல்லை நான் பனிஷ்மெண்ட் எது இந்த கேம்ல இருந்து வெளியே போறேன்னு சொல்றீங்களா?
நான் போறேன்.
செகண்ட் ஆப்ஷன் போறீங்களா? சூப்பர்.
ம்.
சரி, அவங்களுக்கும் அதே பத்து செகண்டு. ஸோ அவங்கள்ட்ட நீங்க சொல்லதுக்கு முன்னால ஆ அட்டன் பண்ணது அட்டன் பண்ணி நீங்க கொஸ்டின் சொன்னதுக்கு அப்புறம் தான் டைமர் ஆன் பண்ணணும்.
ஃபோன் அட்டன் பண்ண பிறகு தானே பத்து செகண்ட். ஓகே.
ஸோ அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி விஷயம் கொஸ்டின் எல்லாத்தையும் சொல்லிருங்க. கொஸ்டினை கடைசியாக தான் சொல்லணும், சரியா?
ஓகே.
விஷயத்தெல்லாம் சொல்லிருங்க.
ஆ.
நான் கேட்குற கொஸ்டினுக்கு பத்து செகண்ட் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணா ஹண்ட்ரட் ருபீஸ் பெட்டு. எல்லாத்தையும் சொல்லிருங்க, சரியா? ஃபோன் பண்ணுங்க.
தான். நான் இங்க கன்னியாகுமரியில இருக்கேன்.
நான் அவ்வளோ சத்தமாக பேச சொல்றேங்களா?
கன்னியாகுமரியில இருக்கேன்.
மாட்டிக்கிட்டேன் வீட்டில் நான்.
நிஷா, ஹலோ. ஆ, நிஷா கேக்குதா?
தூக்க
வேண்டாம், காண்டாயிருவா.
ஐயோ, நான் கன்னியாகுமரி வந்தது சொல்லிட்டு தெரியாம அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, தெ- வீட்டுக்கு தெரியும்.
ஆ,
அது கொஞ்சம் கூட பேசினா காண்டாயிருவா. அதான்
காண்டாயிருவாங்களா? அனுபவத்துல நிறைய அடி வாங்கியிருப்பாங்களோ அக்கா, அதனால வேற ஏதாவது நிறைய ரகசியம் வச்சிருக்கோம், போட்டு கொடுத்துட்டோம் அதானே.
அக்கா, அதனால.
ஓகே, இப்போ என்ன செகண்ட் ஆப்ஷன் வேற எதுக்கு கால் பண்றீங்களா?
வேண்டாம்.
வேணாமா?
வேண்டாம்.
கேமராவை பார்த்து இந்த பேசுனீங்களா?
இந்த அக்கா ஃபோன் பண்ற.
பேசுங்க, ஸ்பீக்கர்.
ஹலோ நிஷா, ஹலோ கேக்குதா? ஆ நிஷா, நான் இங்க கன்னியாகுமரியில நிக்கேன். இல்ல, நான் வந்தேன் எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, அம்மாவுக்கு தெரியும். ஹலோ கேக்குதா? ஹலோ, சரி நீ வை. ஆ வை. வேண்டாம்.
இதுக்கு மேல என்னால அடி வாங்க முடியாது.
வேண்டாம். ஆமா, ம், தோத்துட்டேன்.
ஸோ கேமராவை பார்த்து இந்த கேம்ல நான் வந்து விளையாண்டு தோத்துட்டேன்.
ம்
ஸோ நீங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க, கரெக்டான ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லி
ம் எங்க அக்காட்ட பேச. இந்த கேம்ல வந்து நான் விளையாடி தோத்துட்டேன்.
தோத்துட்டேன்
ஆ, உங்களுக்கு இந்த ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, Thank you.
Thank you, bye.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.